வாங்க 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 போகலாம், ஸ்பாட்டுக்கு பாருங்க.
வந்து பாருங்க, என்ன வேலை செய்யணும்.
அந்த ஹைட்லேருந்து எல்லாம் இப்போ கீழே வரைக்கும் இறங்கி வரணும். இங்கே பாருங்க, இந்த இடத்துக்கு வரணும்னா அப்படியா பாருங்க. இந்த அஞ்சு வீடு ஃபால்ஸு கொடைக்கானலில். வண்டியா love nature. Butter fruit, butter fruit,
butterfly
butterfly, butterfly.
G காய் பேரெல்லாம் மறந்துடுச்சு உங்ககிட்ட சொன்னா.
அஞ்சு வீடு வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு இருக்கிறோம். அது என்ன ஒரு ஓடை.
ஆறு வீடு இல்லையாண்ணா?
என்னப்பா ஆறு வீடு, நீ இன்னொரு வீடு அங்கே போய் கட்டு.
ஆறு வீடு இல்லையா?
டேய் பாருடா தண்ணி. ஓ ஓ ஓ, ஆத்துக்குள்ள இறங்கி ஆத்துக்குள்ள போய் இங்க பாருங்க, ஆதி மனித குகையை பார்க்க வந்திருக்கிறோம். இதுதான் ஆதி மனிதர்களின் குகை. அங்கே இருக்கவன் தான் ஆதி மனித. ஃபோட்டோ, நைட் ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோ எடுக்கும்.
போவாதீங்க சொல்லுவாரு. ஏன்டா போகும்போது
வாடா வாடா வாடா. எவர் காட்டுக்குள்ளே ஒரு ஆறு, அந்த ஆத்துக்குள்ளே நாங்க. இங்க பாருங்க, சரியான ஸ்பாட்டு. பகல்ல வேற லெவல்ல இருக்கும்.
இதுல இல்லைண்ணா, இது ஒய்ஃபை இங்கே தான் கீழே தான் இருக்கு.
எது
ஒய்ஃபை இங்கே தான் இருக்கு.
டவர் இருக்குதா? இங்க பாருங்க, இருட்டிலே இந்த மாதிரி வியூ. கொடைக்கானல் நாங்கள் இருக்க காட்டேஜ் ஸ்டேல இன்னைக்கு பாருங்க, கொடைக்கானல் வந்துருக்குறோம். இந்த சைடு தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஒர்க் பண்ணுற இடம் வந்து சரியான ஃபாரஸ்ட் நடுவில் இருக்குது. யானை வருமாமா, சிறுத்தை வருமாமா, கரடி வருமாமா.
கரடி தாவி தாவி வருமாமா.
ஆனால் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டதால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாருங்க, கீழே பள்ளத்தில் இருக்கிறோம், சுற்றி மலை தான். மின்னல் வேற லெவலில் அடிக்குது போ.
கட் பண்ணி எடுத்து பாரு, அப்படியே எடுத்து மட்டும் விட்டுருவோம்.
ஓ அடிவாரத்தில் எங்கேயும் அடிக்குது.
ஏன்னா அந்த சத்தம் என்ன? ஆறு ஓடுற சத்தமா அது?
காற்று காற்று
அந்த தண்ணி வர சத்தம் தானே?
தண்ணி ஓடுது, காற்று அடிக்குது.
ஆறு ஃபால்ஸ் இருக்கா அது?
இந்த மாதிரி வாய்ப்புள்ள யூஸ். வாங்க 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 போகலாம் ஸ்பாட்டுக்கு பாருங்க
ஓ வந்து பாருங்க, என்ன வேலை செய்யணும்.
சார். இந்த பில்டிங் தான் வேலை செய்ய போகிறோம். அதில் பாருங்க, சுற்றி மலை, சென்டரில் இருக்கிறோம். பக்கத்தில் ஒரு ஆறு ஓடுது. அப்புறம் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட ஃபால்ஸ் இருக்குது. பாருங்க மேகமூட்டம்.
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
யாரு முத்து. இது இப்படி போடுவேன், இப்படி எடுத்துட்டியா?
மண்டேலா
ஏ Mandela Mandela,
அவர் வரமாட்டார், கேமராவில் வரமாட்டார் அவர். அதான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வருவார்.
love nature, nature full you will give back.
எவ்வளோ அழகாக இருக்கோ அவ்வளோ ஆபத்தான இடமா இது. செல்ஃபி மட்டும் எடுத்துருவாங்க.
நிறைய பேர் கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து ஒரு 50-60 பேர் இறங்கியிருக்காங்க. வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து ஆபத்தில் மாட்டிக்காங்க, பார்த்து வாங்க. கொடைக்கானலில் 5 வீடு வாட்டர் ஃபால்ஸ் சும்மா பார்க்க தான் வந்திருக்கோம். பாப்போமா, சரியான ஸ்ட்ரிப். இதெல்லாம் ப்ரைவேட் ரோடு, அவங்களுக்காக போட்டிருக்காங்க.
ஓ நீங்கள் போயிட்டு வந்துடுறீங்களா?
ஓ, இந்த அவங்க சொன்ன இந்த கேட்டுப்பா, புரியுதா? இந்த மரம் பார்த்து தண்ணி இதான் நான் சொன்ன கேட். இந்த கேட்டு சொன்னாங்க அவர்.
இந்த கேட்டா
ஆ இதுதான் ஃபால்ஸ் போய் குளிங்க.
ஃபால்ஸ் இவனை குளிக்க வைக்கலாம். உன் வயிற்றுக்கு தான் ஃபால்ஸ் கரெக்டாக இருக்கும்டா. ஆ, இந்த ஃபால்ஸ், இது கார். இது என்ன செடிப்பா இது? கட்டப்பேர் தானே? கட்டப்பேரா பீன்ஸ், பீன்ஸ் அதான் பீன்ஸ் கொடி பாருங்க ஃபுல்லாக.
சொல்கிறாங்க, அதாவது ஃபால்ஸ். இப்போ அங்கே தான் வந்திருக்கோம். கரெக்டாக அதுக்குள்ளே ஒரு கேட்டு ஒன்று இருக்குது. அந்த கேட்டுக்கிட்ட வந்து நம்ம காரை நிறுத்திட்டு தான் உள்ளே வரணுமா. அதுக்கு மேலே கார் வரக்கூடாதான். ஆனால் மேலே கொஞ்சம் ஏறி வந்தீங்கன்னா அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. நல்லா இருக்குது, இடம் நல்லா இருக்குது, அங்கே தங்கிக்கலாம். இப்போ வந்து அதையும் தாண்டிட்டு போகிறோம். 5 வீடு அருவின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நிறையா பேர் இந்த இடத்த பார்த்துட்டு வந்து செல்ஃபி எடுக்கிறன்ற பேரில் அந்த ஃபால்ஸில் வந்துட்டு விழுந்துடுறாங்களாமா. இதுவரையும் ஒரு 50 பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க அந்த ஊருக்காரங்க. சரி, எங்களையும் சொன்னாங்க. நாங்கள் வரும்போது அவங்க சொன்னாங்க, உள்ளே மட்டும் இறங்கிடாதீங்க, மேலேருந்தே பார்த்துட்டு வாங்க, கீழே இறங்காதீங்க, செல்ஃபி எடுக்கிறீங்கன்ட்டு இறங்காதீங்க அப்படின்ட்டு சொன்னாங்க.
இப்போ அந்த இடத்துல தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், நம்ம அண்ணா போயிட்டுருக்காரு. போய் பார்த்தே ஆகணும்னு. கொஞ்சம் நல்லா கேளுங்க, அந்த அருவி சவுண்டு அப்படியே க்ளீனாக கேட்குது பாருங்கள். இதுதான் இங்கேயும் 2 கெஸ்ட் ஹவுஸ் இருக்குதுங்க. அந்த வியூவெல்லாம் வந்துட்டு இந்த காலையில் டைமில் இருந்து அந்த அருவியை பார்த்தாவே அது ஒரு தனி லெவல். இது வந்து அந்த மலை மேலே போகுது பாதை.
ஆமாண்ணா, அங்கே போனால் வழி இருக்குண்ணா.
இங்கே வந்தாங்க, ஃபால்ஸ் அங்கே தாங்க இருக்குது.
போலாமா?
போயிட்டு இருக்கோம். ஃபால்ஸ் வருது வருதுன்னு சொல்கிறாங்க, இன்னும் வரவே இல்லை ஃபால்ஸு. கேட்கலாம். ஓ, எங்கண்ணா ஃபால்ஸு? கீழே இருக்குது, இங்கேயே கூட்டின்னு போயினே இருக்கீங்களே.
சிறுத்தை பார்க்கறதுக்கு போகலாம் வாங்க.
ஆ நானா
வந்துச்சுன்னா எந்த வந்தாலும் மரம் ஏறிடும்.
சிறுத்தை சிறுத்தை மரத்தில் ஹைட்லாம் ஏறலாம்.
சிறுத்தை வந்தால் எங்கே போனாலும் சாவு தான். எதிர்த்து நின்று கொன்னா மட்டும்தான் உண்டு. மரத்தில் ஏறினாலும் சாவு, டவுனில் இறங்கினாலும் சாவு.
போயிருக்குது. இங்கே பாருங்க, இப்போதான் போயிருக்கு பாருங்க சிறுத்தை.
என்னது அது? சிறுத்தை இல்லை, அது
சிறுத்தையோ மானோ ஏதோ ஒன்று.
இங்கே பாருண்ணா, இப்படிதான் இறங்கி போயிருக்கு.
மானு. மானு மானு தான் குச்சி குச்சி ஓடும்ல.
ஆமாம்,
சிறுத்தை வந்து அது சேத்துல தான் மெதுவாக தான் போகும். அது வேகமாக ஓடும் போது கிரி விட்டு ஓடும்.
தண்ணி இப்படி வருது. இந்த டைம் தாமஸ் ஆல்வா இருக்குன்னா கரெக்டு.
ஓ, எங்கண்ணா ஃபால்ஸ் வருமா வராதாண்ணா?
அங்கே இருக்குப்பா.
வாங்க அப்படியே கீழே போகலாம்.
இப்படி இப்படி இறங்கிடலாமா?
அதான் கரண்ட் போட்டிருக்காங்களா அவங்க. சரி அட போமா.
இறங்க
அது எங்கே வரைக்கும் போகணும்னு தெரியல. எல்லாம் அங்கே தண்ணி இப்படியே போய் அங்கே போய் விழுமா? வாடா போயிட்டு வருவோம்.
ம்,
யார் ஃபஸ்ட்டு ஓடுறோம் பாப்போமா?
ம்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஆ
ஜி நீங்களும்.
நான் என்னத்து ஓடுறேன்?
வாடா, வரல
நான் ரிஸ்கே எடுக்க மாட்டேன்.
வாடா.
அவ்வளோ ரிஸ்க் வேணாம் நம்மளுக்கு.
ஜி வாங்க ஜி.
என்னாச்சு?
யார் ஃபர்ஸ்ட் வரான்னு பார்ப்போம்.
ஓடுங்க. நான் உங்கள் 3 பேருக்கு போட்டி, நான் தான் நடுவர்.
ஆஹா.
பாருங்க, இந்த இடத்துலலாம் மானு குடஞ்சி குடஞ்சி உள்ளே படுத்துக்கும் போல். மண்ணுக்கடியில் ஒரு சொர்க்கம். ஆ, இது போயினே இருக்க மாட்டேங்குது. நானும் போயினே இருக்க மாட்டேங்குது.
ஆ சரி, பார்த்துட்டு வரீங்களா? நாங்கள் அங்கே இருக்கோம். அண்ணா அஞ்சிப்பட பால்ஸ்ன்னு. இது ஒரு அருவி, என் கருவி அடுத்து அருவி குருவி
பாருங்க, இதுதான் வழியான்னு தெரில, இந்த வழியோ ஏமாந்து வருமோன்னு தெரியலையே.
எனக்கும் பூரா.
எல்லாம் 4 வீல் டிரைவ்,
தூத்துக்குடி.
எல்லாம் ஜீப்பு கீப்பெல்லாம் போகிற மாதிரி தான் இருக்கும் வண்டிங்க.
ஓ, இங்கே தண்ணி அஞ்சி கருவாடு,
நல்லா மழை பெஞ்சாங்க தண்ணி வரும்.
அதில் நீரோடு இருக்கிற நானாடு.
பார்ப்போம். ஃபால்ஸ் ஃபால்ஸ்
சண்டக்கா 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 தானே தானே வடங்க மட்டும்.
வாங்க வாங்க வாங்க. என்னவா
ஹலோ ப்ரெஸ், வணக்கம்.
வீடியோ எப்படி அதே வேலி போட்டு கம்பி கரண்ட் வேலி போட்டிருக்காங்கடா. அந்த மரம்லாம் எப்படி காஞ்சி போயிடுச்சு. காஞ்சி போயிட்டு பச்சை இருக்கான்னு தெரியல. எங்கடா ஃபால் டேய்? இது கிடையாதுடா ஃபால்ஸ் டேய். நான் போன இடம் கரெக்டாண்டா.
தண்ணி விசிட் போடுங்க காட்டாங்க.
போங்கப்பா, போன இடம் கரெக்டாப்பா. அங்கே போனால் அந்த தண்ணி இப்படி உள்றது தெரியும். இந்த தண்ணி எடிசா எடிசா தண்ணி அங்கே உள்றது தெரியுது பாரு.
ஏதோ போயிருக்கு.
வாங்க பார்ப்போம். அதே போல
அது சரியா போகணும்.
போன இடம் கரெக்ட் தான். அந்த ஒத்தடி பாதில் போ.
இப்போ மறுபடியும் போகணுமாங்களா?
தண்ணி சவுண்டு பாடுற உள்ள சவுண்டு. ஆனால் ஆகாகங்கை இருந்தாலும் வருமான்னு தெரியல. இங்கே உழுது பாரு, ஃபால்ஸ் தண்ணி போவோம். போன இடம் காட்டுதான்டா இடிசா. அதுல இந்த பின்ன வேணாம் இல்லைண்ணா வேணா போயிடலாம் அவனு சொன்னான்.
அதானே இங்கேருந்து சுற்றுனா ஃபால்ஸு
அதான் இங்கேயும் போயிட்டு கீழே போகணும். நம்ம செல்ஃபி எடுக்கிறதுக்காக அங்கே போய் நின்று நிற்பானுங்க போல. அப்புறம் ஒரே இடம் போய் செல்ஃபி போகணும் போல. ஏண்டா கரெக்டாக இருக்கிறேடா, நீ ஏதோ வானத்தை தூக்கிட்டு இருக்கிற.
ம்
டேய் வானத்தை தூக்கிட்டு இருக்கடா, கீழே இருக்கா.
ம்
வா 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 வா. மேலே போயிருந்தாலும் அங்கே அந்த இடம் வியூ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
எல்லாம் இருக்கும்.
ஒத்தடி காட்டுக்குள் பாரு.
இப்போல்லாம் போயிருக்கோம்.
பார்த்து போங்க.
இது மேலே போயிட்டு இதுக்கப்புறம் மேலே வழியா போகணும்.
அதான் மேலே மேலே வழியாக போகணும்.
மேலே போகணும்.
ம் கீழே போயிட்டான் அவன்.
ஏ செல்ல வைங்க, நடக்க முடியாம பிடிச்சி தானே போகணும்.
நீ போ நீ போ, நான் பார்த்துக்கிறேன் போப்பா.
நான் இல்லை வேணாம். நம்ம ஃபோன் வச்சுண்ணா.
நட நட நட.
போனை வச்சிருக்கேன்.
நீங்கள் போங்க, நான் உங்கள் வீடு எடுக்கிறேன் நான்.
ஆனால் நீங்களும் எடுக்கிறது இல்லை, நீங்களும் வாங்கினேன் பிடிச்சி தான் போகிற மாதிரி இருக்கும்.
எங்க ரமேஷா பாப்பா.
ஏறுப்பா, இந்த வழியா போ, அந்த மண் வழியா. அவன் ஏறான்ல, ஏறு.
போங்க போங்க.
என்னைய கூப்பிட்றான் பாருங்க. வா ஏறா, வீரா தீரா சூரா,
ஓ, இதில் இறங்கணுமா? இல்லை.
அப்படியே போயிட்டே இரு. ஒத்த அடி பாதையில ஊரு சோனும் பொண்ணுங்களே போகுதுடா. ஏண்டா பார்த்து போ, எவ்வளோ பொண்ணுங்க போகிறாங்க பாரு.
ஆ
ஏ பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து வா. இவன் வியூ பஸ் செம்மையா.
மேஸ்திரி என்ன வரமாட்டான்னு வந்துக்கிறாரு. நான் மேஸ்திரி
புட்டா மேஸ்திரி. இங்கெல்லாம் வழி இருக்குடா, நல்லா தான் இருக்குடா. வா வா வா. ஏன் கை பிடிச்சி கூட்டம் அவனா? டேய் எடிசா, கூட்டம் கூட்டம் அவனை. அவன் ஆளு தான் பல்க்கு, உள்ள வீக்கு. பார்த்து போடா. நீ தான் வீடியோவில் வரடா, எல்லா வீடியோ முன்னாடி. ஆ போயிட்டாங்க பார்த்த அவங்க. பார்த்து பார்த்து இறங்க. கமான்.
அண்ணா அண்ணாக்கொண்டா இங்கெல்லாம் இருக்காருண்ணா.
ஏ சும்மா இருங்க. ஏன் எங்க
யாரை காமிக்கிறடா? தயவு செய்து குடுறா என் கேமரா. டேய் எனக்கு தெருமாடா, என் குடுறா. திருற இப்படி எடுத்துட்டு இருக்கியா நீ? ஆளே தெரியாம.
ஃபால்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
வாடா, இங்கேருந்து போய் எடுத்துட்டு போவோம்டா. யார் ஃபால்ஸ் ஃபால்ஸ் வந்துட்டோம்.
இப்படி வாங்க, அப்படியே எங்க போறீங்க? இப்படி வாங்கண்ணா. அண்ணா
என்னது அப்படியே எழுதிருக்கா?
பாத்திரம் இப்படி வாங்க.
இரா இரா பார்த்துட்டு போகிறோம், என்னன்னு பார்த்துடலாம் வாடா. அங்கே இருக்கு வழி பாருங்க.
வாங்க பாரு, இது கல் இருக்கு பாரு. இதான் ஃபால்ஸ் மேலே மேலே இருக்கு.
ஃபால்ஸ் வியூ தெரியுதான்னு தெரியல, பார்க்கலாம்.
தெரியுண்ணே, அது நேராக அந்த இதுக்கு தான் போகுது.
எதுக்கு போகுதுப்பா?
இந்த நார்மலான தரம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போகுது பாருங்க. நடந்து போகலாம்.
இங்கே போகுதுடா. ஃபால்ஸ் வியூ தெரியுமே.
தெரியுண்ணா, அங்கே போய் சைடில் நின்று
கீழேருந்து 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 பார்க்குறதுக்கும்.
எஃபெக்ட்.
ஆமாம் ஆமாம், இதுதான் கரெக்ட் தான், இதுதான். இப்படி இப்படி போகிறேன்டா.
ஆ வீட்டுக்கு தான் போக போகிறேன்.
இதோ இங்கெல்லாம் குளிக்கலாம். பாத்துரா, இங்கெல்லாம் குளிக்கலாம் முடியாது. வெறும் வியூ பாயிண்ட் மட்டும் தான் பார்க்கலாம். பாருங்க. ஓ, இதெல்லாம் செல்ஃபி எடுத்தது நிறைய பேர். ஆனால் ஆகாய கங்கை ஃபால்ஸ் எப்படி? நான் வீடியோ எடு. ஆகாய கங்கை ஃபால்ஸ் எப்படி இருந்துச்சு? கீழே போயிடலாம் அப்படியே. நம்ம அங்கே வந்து நம்ம தெரிஞ்சிருப்போம் ஃபால்ஸ் தானே. ஏடா அங்கே பாரு,
அஞ்சு வீடு ஃபால்ஸ்னா ஒன்றும் புரியல.
இந்த ஊருக்கு 5 வீடு. இந்த மண் தான் மொத்தமாக வர்றது கீழே. எவ்வளோ மண் அடிச்சு வருது பார்த்தியா?
அவ்வளோதாண்ணே. அண்ணா அவ்வளோதான், வாங்க அப்படி போய்டுவோம்.
கீழே இறங்கி வழி இருக்கா பார்த்தேன்.
கீழே வழி கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம், ஆனால் ரிஸ்க்கு.
தண்ணி அந்த கேப்ல எப்படி பாரு. ஃபோட்டோ எடுத்தியா?
எடுத்துட்டேன்.
தண்ணி ஃபோட்டோ எடுத்தியா?
எடுத்துருவோம்.
இவ தண்ணி எப்படி இருக்கு பாரு. வா வா, பார்த்து வா, பார்த்து வா, வழி இருக்கடா, வாடா. பார்த்து போடா, பார்த்து போடா. கீழே அப்படியே இறங்கி போக வேண்டியதான். பேர் போட மாட்டேன். கொடைக்கானலில் ஒரு அருவின்னு போட்டுருவோம், அவ்வளோதான்.
தாமஸ்
ஒரு வீடியோ ஆனால்
ஏ வாடா, நீ என்னடா அவனுக்கு பாதுகாப்பா கைடா? அவன் 5 பேர் இருக்கானுங்களா? இங்க பாரு.
அப்படியே ஏதாச்சும் பண்ணலான்னு பார்க்குறேன்.
டேய், அவங்க 5 பேர் இருக்கிறாங்க.
ஆனால் ஒரு வீடியோ அப்படியே அருவி காமிச்ச ஒரு வீடியோ நான் தனியாக என்ன இதில் ஸ்டேட்டஸில் போடுறதுக்கு
இந்தாதான். போ போ, எடுக்கிறேன் போ. ஆ போ, நீ போட மாடி போடா, குள்ளா கட் பண்ணி போட்டுக்கோ.
கட் பண்ண முடியாது. ஆனால் பெருசாக நான் சொல்லாது.
ஆ ஆ வா வா வா, எடுத்துட்டு இருக்கேன், வாடா. நீ போடா.
நான் அது வீடியோ பண்ண தனியாக சும்மா ஒரு ஸ்டேட்டஸ்.
வீடியோ தான்டா, தனியாக தான் எடுக்கிறேங்க பாரு. Come on come on.
Hello friends, உங்கள்
Hello friends, இங்க பாருங்க, நான் என்ன பண்றேன்னா,
ஏரா குரூப்லேருந்து இங்கே வந்து ஃபால்ஸ்லேருந்து மேலேருந்து
இங்க பாத்தீங்கன்னா இப்ப காட்டுக்குள்ள வந்து ஒரு அருவி, ஒரு ஃபால்ஸ் அருவியை போய் பார்க்க போயிட்டு இருக்கோம்.
கீழே இறங்கிட்டு
எல்லாரும் வாங்க, என் கூட சேர்ந்து போய் பார்க்கலாம். Come on come on
இருக்கோம். ரொம்ப கஷ்டமான பாதை, ரொம்ப கடினமான பாதை. உஷாராக தான் இறங்கணும். அப்பா, பார்த்து பார்த்து இறங்கி போகணும். தெரியுதுங்களா ஃபால்ஸு? தெரியுது பாருங்க. இப்போ அங்கே தான் போக போகிறோம். ஜே
come on come on.
அருவி சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு? அருவி சரியான சவுண்டு.
அப்படியே இங்க பாரு, என்ட்ரன்ஸ் இருக்குது.
நானா
பாரு,
நானா
போயிட்டோம் நிறைய பேர்.
வழி இருக்குண்ணா. அவங்க என்ன சொன்னாங்க? கீழே இறங்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே.
அந்த பையன் வந்திருக்கான் ஏற்கனவே.
வந்திருந்தாலும் இவங்க என்ன சொன்னாங்க? கீழே இறங்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே.
அப்படியே ஸ்லிப் அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடம் ஸ்லிப்பாக வந்துருவாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நண்பா நண்பிகளே, வந்துட்டோம் வந்துட்டோம்.
வந்து வந்து வாங்க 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 பாப்போம் வாங்க.
அங்கே பாருங்கள் ஃபால்ஸு
ஏய்
பாருங்க, வந்துட்டோம். மேலே இருந்தோங்க, அங்கே இருந்தோம், அங்கே இருந்தோம், இங்கே வந்துட்டோம். இந்தாண்ணா
இதுதான் ஃபால்ஸு. அந்த அழகான வியூ பார்க்க வந்தாச்சு. பாருங்க, போங்க அப்படியே போ.
இந்தாண்ணா இந்தாண்ணா.
அடுத்து
வா வா வா. அப்படியே இருக்குப்பா.
मैं ऊपर से भी सेल्फी लूंगा, तुम लोग खड़े होना।
ஏ வாங்க போகலாம்.
அந்த ஹைட்லேருந்து எல்லாம் இப்போ கீழே வரைக்கும் இறங்கி வரணும். இங்கே பாருங்க, இந்த இடத்துக்கு வரணும்னா கீழே இறங்கி வந்தால் மட்டும்தான் இந்த வியூ சூப்பராக கிடைக்கும். பார்த்தீங்களா? நல்லா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் ரிஸ்கான இடம். யார் வந்தாலும் தயவுசெய்து பார்த்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.